இன்றைய ஆன்மீக தகவல்கள். புத்தி கூர்மையான குழந்தைப்பேற்றை தரும் கருட பஞ்சமி. பஞ்சமி என்றாலே வராகி அன்னை வழிபாடு என்று கூறும் அளவிற்கு இன்று மக்களுக்கு நன்கு தெரிகின்ற நிலையில் கருட பஞ்சமி தினம் என்று எதற்காக கடைபிடிக்கப்படுகிறது என்றும் அதன் வரலாறு என்ன என்றும் அறிந்து கொள்வோம். பகவான் மகாவிஷ்ணுவின் வாகனமாகவும் கொடியாகவும் திகழ்கின்ற கருட பகவானின் பிறந்த தினமே கருட பஞ்சமி என்று கூறப்படுகிறது. ஆடி மாதம் வருகின்ற அமாவாசைக்கு அடுத்து வரும் ஐந்தாவது திதியாகிய பஞ்சமி திதியே கருட பஞ்சமி என்று கடைபிடிக்கப்படுகிறது. கஷ்யப்ப முனிவரின் மனைவிகளான கத்ரு, வினதை என்பவர்களிடையே ஒரு சமயம் நடைபெற்ற போட்டியில் கத்ரு வெற்றி பெற்றதால் பந்தயப்படி வினதை அவளுக்கு அடிமையானாள். இத்தனைக்கும் கத்ருவும் வினதையும் உடன் பிறந்த சகோதரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாகர்களுக்கு தாயாக விளங்கிய கத்ரு வினதையை அடிமையாக்கியது மட்டுமல்லாது அவளது பிள்ளைகள் அருணன், கருடன் ஆகியோரையும் அடிமையாக கொண்டாள். அதையடுத்து வினதையும் அவளது குழந்தைகளையும் நிரந்தரமாக விடுதலை செய்ய வேண்டும் என்றால் தேவேந்திரனிடமிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று கத்ரு கூறினாள். அதன் பேரில் கருடனும் தேவலோகம் சென்று தேவேந்திரனுடன் போட்டியிட்டு வென்று அவனிடமிருந்து அமிர்த கலசத்தை பெற்று வந்து கத்ருவிடம் கொடுத்து விடுதலை பெற்றான். அமிர்தம் சாப்பிடுவதற்கு முன்பாக தூய்மையாக குளித்த பிறகே சாப்பிட வேண்டும் என்று கருடன் கூறியதன் பேரில் அமிர்த கலசத்தை வைத்துவிட்டு ஆற்றில் குளிப்பதற்காக கத்ரு சென்றபோது அங்கிருந்த அமிர்த கலசத்தை கருடன் தூக்கிச் சென்று மீண்டும் தேவேந்திரனிடமே திருப்பி ஒப்படைத்தான். கருடனின் புத்தி கூர்மையான செயலைக் கண்டு வியந்த விஷ்ணு பகவான் கருடனையே தனது வாகனமாக கொண்டார். அதனால் கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடு செய்வதும் விஷ்ணு பகவான் வழிபாடு செய்வதும் சிறப்பாகும். கர்ப்பிணி பெண்கள் இன்று கருட பஞ்சமி தினத்தில் கருடனை வேண்டி விரதமிருந்து வழிபட நல்ல பலசாலியாகவும் புத்தி கூர்மையும் கொண்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, கருடனை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களும் உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளோடு புத்திசாலியாகவும் சாமர்த்தியமாகவும் விளங்குவார்கள். மேலும் இந்நாளில் அதிகாலை நேரத்தில் கருடனை தரிசித்தால் நினைத்த காரியம் நடக்கும்.